சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக எம்எல்ஏ, அதாவது கிட்னி திருட்டு புகழ் திமுக எம்எல்ஏ மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ திரு கதிரவன் வெக்கமின்றி பெருமை பேசுகிறான்னு சொல்லி ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
அதாவது தான் செய்த குற்றத்தை தானே வெளிப்படையாக மக்கள் மத்தியில கெத்தா பேசி ஒத்துக்கிற எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பிறவியா இருக்காரு. முக்கியமா மக்கள் எல்லாம் முட்டாள்கள், மக்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல சிரிச்சுக்கிட்டே பேசுற இந்த வீடியோவை அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்காரு. அதுல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வீடியோவில் தனது திருச்சி மருத்துவமனையில் சட்டவிரோத சிறுநீரக அறுவை சிகிச்சை மூலம் கிடைத்த லாபத்தை தனது தந்தையின் ரோல்ஸ் ராயல்ஸின் பதினாலு புள்ளி அஞ்சு கோடி விலையுடன் ஒப்பிட்டு திருப்பத்தூரில் உள்ள அனைத்து சிறு நீரகங்களையும் அகற்ற வேண்டும் என்று தன்னுடைய பேச்சின் மூலியமாகவே ஒப்புக்கொள்கிறார். அதாவது தன்னுடைய தந்தைக்கு அந்த லாபத்துல பதினாலரை கோடி ரூபாய்க்குல அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரும் வாங்கியிருக்கேன், அங்கு உள்ள சிறுநீரகங்களை அகற்ற வேண்டும் என்று ஒப்புதல் வாக்குமூலமும் இந்த வீடியோ மூலம் அவர் பேசுறாரு. முக்கியமா இது நகைச்சுவை அல்ல, நாமக்கலை சேர்ந்த ஏழை நெசவாளர்கள் ஏமாற்றப்பட்டு அவர்களின் சிறுநீரகங்கள் திருடப்பட்டன. மேலும் இந்த வீடியோவில் தனது மருத்துவமனை இந்த வர்த்தகத்தில் குறைஞ்சது ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதித்ததாக எம்எல்ஏவே ஒப்புக்கொள்கிறார். ஆனாலும் திமுக அரசு எந்த உறுதியான நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கல. இந்த சிறுநீரக திருட்டு மோசடியில் இடைத்தரகரான அவர்களின் செயல்பாட்டாளர் திராவிட ஆனந்தன் இதுவரை கைது செய்யப்பட்டாரா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு. ஒரு திமுக எம்எல்ஏ தான் கிட்னி திருடினதை ஒப்புக்கொள்கிறான். ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாம இதுல கிடைச்ச லாபத்துல கிட்டத்தட்ட பதினாலரை கோடி ரூபாயில என் தந்தைக்கு நான் வந்து கார் வாங்கி கொடுத்தேங்கிறான். அங்க உள்ள சிறுநீரகங்கள்லாம் வேற ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்றான். எல்லா உண்மையுமே தன்னோட வாயால ஒப்புக்கொள்றானா. அங்க நின்று வேடிக்கை பார்க்குற மக்கள் எல்லாம் விரட்டி வெளுக்க வேணாம். கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறப்ப மக்கள் எல்லாம் ஐயோ அவர் அதிகாரத்துல இருக்கிற, அவர் குற்றமே செஞ்சாலும் அவர் செய்தது த சரிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்து இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறார்களோ. ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் எம்எல்ஏ அமைச்சர்கள் பல குற்றங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா தட்டி கேட்க வேண்டிய மக்கள் அது பயந்து கொண்டு அவங்க செய்யறது தப்பு அப்படிங்கிறதே அவங்க மறந்து அவங்க வந்து அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க எது செஞ்சாலும் நல்லதா தான் இருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள்லாம் போயிட்டாங்களான்னு தெரியல. எப்படி ஒரு பொதுவெளியில இப்படி ஒரு கேவலமான ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அதை வெளிப்படையா பெருமையா பேசிட்டு இருக்கான். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த திமுக ஆட்சி வந்தாலே மக்கள், ஏழை மக்களுக்கு ஒரு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு ஆட்சியா தான் இருக்கு. இப்பொழுது வரை துப்புரவு பணியாளர்கள் அங்க ரிப்பன் பில்டிங் பின்னாடி போராடிட்டு இருக்காங்க. அவங்கள என்ன ஏதுன்னு கேட்க ஒரு நாதி இல்லை.
கண்டிப்பா இது ஏழை எளிய மக்களுடைய ஆட்சி இல்லைங்க. கண்டிப்பா இந்த ஆட்சி முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும் என்றால் இந்த வீடியோ பார்க்குற இந்த திமுக எம்எல்ஏ ஆணவ திமிரில் செய்த தப்பு செய்தது தப்புன்னு கூட தெரியாம எவ்வளவு அந்த ஒரு திமிருத்தனமாக கெத்தாக அந்த வீடியோவில் பேசுறாருன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த எம்எல்ஏவும் கைது பண்ணும், இதற்கு இடைத்தரகராக இருந்த அந்த திராவிட ஆனந்தன் அவனும் கைது செய்யப்படணும். இந்த வீடியோவை அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.